அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது கச்சல் மீன் வந்து எப்படி சமைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். அத்தோட இந்த கச்சல் மீனை வந்து எப்படி நாங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லியும் பாருங்கோ. கடல் மீன் மாதிரி இதை வந்து நாங்கள் உடனேயே கழுவி எடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இதில் வந்து வழுவழுப்பு தன்மை காணப்படும். அதனால் நாங்கள் இவற்றை அஞ்சாறு தண்ணியில் போட்டு தான் இவற்றை கழுவி நாங்கள் எடுக்கணும். அதை எப்படி செய்கிறோம்னு சொல்லி வாங்கோ பார்ப்போம். நாங்கள் அரிக்கஞ்சட்டி ஒன்று எடுத்து தேவையான அளவு மீன் எடுத்துட்டோம். அவற்றுக்குள்ளே நாங்கள் கல்லுப்பை சேர்த்து நன்றாக அவற்றை வந்து பிசைந்து விடுவோம். இந்த செதில் போகிறதுக்காக நாங்கள் அரிக்கஞ்சட்டியோட இவற்றை நன்றாக உரோஞ்சி வந்து கழுவ வேணும். தனித்தனி மீனாக எடுத்து நாங்கள் இதை செதில் தட்ட முடியாது. அதனால் நாங்கள் இதை இவ்வாறு செய்கிறோம். நாங்கள் நெத்தலி மீன் வாங்கி சமைப்பது போன்றுதான் இதுவும். இவ்வாறு அஞ்சாறு தண்ணியில் நாங்கள் அந்த வழுவழுப்பு தன்மை போகும் வரை நாங்கள் கழுவி எடுக்கணும். இவற்றை நாங்கள் க்ளீன் பண்ணி எடுப்போம். சிறிய மீனில் வந்து அதிக போசணை சத்து இருக்குது. எலும்புகள் உறுதிக்கு வந்து இதை இது உதவுது. அத்தோட கல்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் டி என்பன வந்து இதில் காணப்படுது. எலும்பு பற்கள், அதாவது வயதானவர்களுக்கு வந்து எலும்புகள் வலுப்பெறுவதற்கும் இது உறுதுணையாக அமையுது.
அத்தோட மீன்களில் வந்து ஒமேகா த்ரீ வந்து காணப்படுது. இந்த ஒமேகா த்ரீ வந்து இரத்த குழாய்களை சுத்தமாக வைத்திருக்கிறதுக்கு இது உதவுது. அதோட சிறிய மீன்கள் வந்து மூளை மூளை புத்தி கூர்மைக்கு இது அவசியமாக இருக்குது. அத்தோட புரதம் வந்து இவற்றிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ இவற்றை வடிவாக கழுவி அதோட ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அவற்றோட உப்பு தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்து நன்றாக அவற்றை கலந்து வச்சிருக்கிறோம். இப்போது எங்களுக்கு கச்சல் மீன் கறிக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். மாங்காய், அதோட வெட்டிய வெங்காயம், வெட்டிய பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு ஒரு துண்டு, மற்றது உள்ளி பூண்டு எடுத்து வச்சிருக்கிறோம். மீன் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அதோட புளிஞ்ச தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போது தாச்சி அடுப்பில் வச்சு வெட்டி வச்ச மாங்காய் துண்டுகளையும் பச்சை மிளகாயையும் போட்டு நன்றாக அவிய விடுவோம். அவிஞ்சிட்டுது. அத்துடன் நாங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து நாங்கள் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். அத்தோட கருவேப்பிலை, வெங்காயம் என்பவற்றை சேர்த்து நன்றாக கிளறுதல். அவற்றுடன் வெந்தயம், கடுகு, சீரகம் போன்றவற்றை சேர்த்து கொள்ளுதல். பின்பு நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கச்சல் மீன்களை வந்து அவற்றுடன் சேர்த்து கிளறி விடுவோம். நன்றாக கிளறி மிக்ஸ் பண்ண வேணும்.
தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். நன்றாக கொதிக்க விடுவோம். ஒரு இடம் கொதிக்கும்போது நாங்கள் இடித்து வச்ச கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், உள்ளி, இஞ்சி போன்றவற்றை வந்து சேர்த்து நன்றாக கிளறி விடுவோம். நாங்கள் மாங்காய் சேர்த்தபடியாக நாங்கள் புளி இதோட சேர்க்கையில் இல்லை என்று சொன்னால் நாங்கள் தேசி புளி சேர்த்து அவற்றை கிளறி இறக்க வேணும். இப்போது எங்களோட கச்சல் மீன் கறி ரெடி. இந்த உணவு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கோ. அத்தோட என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கோ. நாங்கள் போடுற வீடியோ தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம்.